நம்ம ஜில் மொத்த இலக்டோர்ஸ் உள்ளது பத்து லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எரநூத்தி ஐம்பத்தாறு ஆனா அதில் எஸ் ஏ ஆர் இது எனுமரேஷன் ஃபார்ம் உட்படுத்தி டிஜிட்டை உள்ளது பத்து லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ஆளுகளை அது தொண்ணூத்தி நாலு புள்ளி மூணு மூணு ஆளுகளை நம்ம டிஜிட்டைண்டு நாளே நம்ம லாஸ்ட் டேட்டானு கொடுக்க நாளையான அப்போ நாளெல்ல பதினோரு மணிக்கு முன்போ எல்லாவரும் அரங்கிலும் கையில் வச்சிட்டு அவர் எல்லாரும் தண்ணி வில்லீசிலோ இலோ கொடுக்கேதான் நம்மளை ஜில் அண்களெக்ட் ஆகிட்டுள்ள பதினெட்டாயிரத்தி எரநூத்தி எழுபத்தி ஒன்னான ஆப்சென்ட் ஆயிட்டுள்ளது பதினேழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ஷிஃப்டி ஆகி போயவர் இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு டபுளிங் வந்துட்டுள்ளது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு பாக்கியுள்ள காட்டகரி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எட்டு அங்கே தொண்ணூற்றி மூணு ஆள்கள் நம்ம அண்கலக்டாய்ட் மாதிரிட்டு அப்போ இதில் ஆரெயிலும் ஏதெங்கிலும் இனியும் கையில் உண்டில் நாள உச்சையோடு கூடி இது நமக்கு கொடுக்க கொடுத்துக்கழிஞ்சால் மாத்தமே நமக்கு வரும் அப்போ நீங்கள் எல்லாவும் சகரிக்கணும் എന്നാണ് നിങ്ങളോട് உள்ளது